மதுரையில் சரக்கு வாகனத்தில் பூக்களை ஏற்றிச் சென்ற வியாபாரிகளை வழிமறித்து ஆபாச வார்த்தைகளால் மிரட்டிய காவலர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். பூ வியாபாரிகள் மீது ஆவேசமடைந்த காவலர் யார்? நடந்தது என்ன?
நான் இங்க வரேன். அடுத்து வந்து எவனையும் ஆள் ஏத்த விட மாட்டேன். ஆள் ஏத்தினா செருப்பை கொண்டு அடிச்சு போடுவேன். போலீஸா ஆள் அவனை ஏறக்கூடாது, வண்டிக்கு ஆள் ஏறக்கூடாது. லோடு வண்டி, லோடு வண்டி மிஸ்டர். ஓ போலீஸ் ஆளை பாரு. நான் வந்துட்டு இடம் கேட்டேன். வண்டி ஏத்தணும்னா நீ நம்ம பேசிக்கிட்டு இருக்க. கேட்டாங்க ஓட்ட அவனா காசு கேட்டான், செருப்பை கொண்டு அடிச்சு போடுவேன். வேற ஆள்கிட்ட வச்சுக்க. போயா.
பூ வியாபாரிகள் சென்ற சரக்கு வாகனத்தை வழிமறித்து தகாத வார்த்தைகளால் மிரட்டல் விடுக்கும் காவலர் இவர்தான்.
போலீஸா ஆள் அவனை ஏறக்கூடாது, வண்டிக்கு ஆள் ஏறக்கூடாது. லோடு வண்டி, லோடு வண்டி மிஸ்டர். ஓ போலீஸ் ஆளை பாரு.
போலீசார் யாருக்காக பணியாற்றுகிறார்கள் என்ற கேள்வியை முன்வைத்து பொதுமக்கள் கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் உயர் அதிகாரிகள் இவர் மீது எடுத்த நடவடிக்கை என்ன?
யார பாரு. ஒட்ட ஏடா கேட்டேன், இந்த ஆள்கிட்ட ஏடா கேட்டேன் நானு. இதான் எங்க நடந்து கத்திக்கிட்டு இருக்கேன். சாமி எத்தனை வண்டி ஓடுறான்னு கேட்டேன். இறங்கி வந்தோடனே நம்ம நாளைக்கு ஆள் ஏற்றிட்டு வழி
திண்டுக்கல் மற்றும் நிலக்கோட்டையைச் சேர்ந்த விவசாயிகள் பலர் தங்களுடைய பூக்களை நாள்தோறும் மதுரை மாட்டுத்தாவணி பூச்சந்தையில் விற்பனை செய்வது வழக்கம். புதன்கிழமை காலை வியாபாரத்திற்காக சிறிய சரக்கு வாகனத்தில் 5ற்கு மேற்பட்ட விவசாயிகள் பூக்களை ஏற்றிக்கொண்டு சென்றனர். அப்பொழுது மதுரை பறவை சோதனை சாவடியில் வாகனத்தை நிறுத்திய சார்பு ஆய்வாளர் தவமணி விவசாயிகளை சரக்கு வாகனத்தில் பயணித்து வரக்கூடாது என கூறியுள்ளார். வழக்கமாக சரக்கு வாகனத்தில் சென்றுதான் பூக்களை விற்பனை செய்வோம் என கூறிய விவசாயியை காவலர் மிகவும் மோசமான ஆபாச வார்த்தைகளால் திட்டியதோடு செருப்பால் அடிப்பேன் எனவும் எல்லை மீறி பேசியிருக்கிறார்.
நான் வந்துட்டு இடம் கேட்டேன். வண்டி எத்தனை நீ நம்ம பேசிக்கிட்டு இருக்கேன். கேட்டாங்க ஓட்ட அவனா காசு கேட்டான், செருப்பை கொண்டு அடிச்சு போடுவேன். வேற ஆள்கிட்ட வச்சுக்க.
ரவுடிசம் செய்வது போல நடந்து கொண்டதாக கூறிய விவசாயிகள் காவலர் தவமணியின் கரார் சம்பவத்தை வீடியோ எடுத்து ஷேர் செய்தனர். தற்போது இந்த வீடியோ பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பொதுமக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய காவலரே இதுபோன்று ஆக்ரோஷமாக நடந்து கொண்டால் நாங்கள் யாரிடம் செல்வது என பூ வியாபாரிகள் வேதனை தெரிவித்தனர்.
நான் இங்க வரேன். அடுத்து வந்து அவன் ஆள் ஏத்த விட மாட்டேன். ஆள் ஏத்தினா செருப்பை கொண்டு அடிச்சு போடுவேன்.
போலீஸா ஆள் அவனை ஏறக்கூடாது, வண்டிக்கு ஆள் ஏறக்கூடாது. லோடு வண்டி, லோடு வண்டி மிஸ்டர். ஓ போலீஸ் ஆள பாரு.
தவறாகவே இருந்திருந்தால் கெட்ட வார்த்தை, செருப்பால் அடிப்பேன், இதுபோன்று பேசுவது நியாயமா என காவலர் தவமணியை பலரும் கண்டித்தனர். இந்த நிலையில் விவசாயியை மிரட்டிய சிறப்பு சார்பு ஆய்வாளர் தவமணியை சஸ்பெண்ட் செய்து மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் உத்தரவிட்டுள்ளார். பொது இடத்தில் இதுபோன்று எல்லை மீறி நடந்து கொண்டால் சஸ்பெண்ட் மட்டும் தீர்வாகுமா என பலரும் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
நாளைக்கு ஆள் ஏத்திட்டு வரி.